பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸை குறிவைத்து பாகிஸ்தான் வீசிய ஏவுகணை நடுவானில் இந்திய ராணுவத்தால் அழிக்கப்பட்ட வீடியோ வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து வீசப்பட்ட ஏவுகணையை அமிர்தசரஸ் வான்வெளிக்கு முன்னதாகவே இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்தது. அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது.
ओ
பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸை குறிவைத்து பாகிஸ்தான் வீசிய ஏவுகணை நடுவானில் இந்திய ராணுவத்தால் அழிக்கப்பட்ட வீடியோ வெளியாகி இருக்கிறது.
ओ भैंस की आँख दिखा।
இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
பாகிஸ்தான் நாட்டிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையை நடுவானிலேயே நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தாக்கி அழித்த காணொலி தற்போது வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தானிலிருந்து அந்த தீப்பிழம்புகளை கக்கியபடி பஞ்சாபினுடைய அமிர்தசரஸ் நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது அந்த ஏவுகணை. அந்த ஏவுகணையை நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள், அதாவது வான் பாதுகாப்பு அமைப்பு என்றால் ஒரு குறிப்பிட்ட எல்லையிலிருந்து ஏதேனும் ஏவுகணையோ போர் விமானமோ கொத்து குண்டுகளோ நம்முடைய எல்லையை நோக்கி வருவதாக கண்டறிந்தால் தானியங்கி முறையில் செயல்பட்டு அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அதை வானத்திலேயே அழித்துவிடும். அது எவ்வளவு வேகத்தில் வருகின்றது, எந்த திசையில் வருகின்றது என்பதையெல்லாம் கண்டறிந்து தானியங்கி முறையில் செயல்படும். வானத்தில் வரக்கூடிய அது இந்த நொடியில் இந்த இடத்தில் இருக்கும் என்று அந்த ஒரு புள்ளியை குறிப்பிட்டு கணக்கிட்டு வானை நோக்கி சென்று நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பு எதிரி நாட்டினுடைய ஏவுகணையை கொத்து குண்டுகளை வானத்திலேயே தடுத்து மறித்து வெடிக்க செய்துவிடும். அதுதான் வான் பாதுகாப்பு அமைப்பு. அதன்படிதான் இன்று அதிகாலை ஒன்று ஐந்து மணியளவில் பாகிஸ்தானினுடைய லாகூர் பகுதியிலிருந்து அமிர்தசரஸை நோக்கி ஒளி பிழம்புகளை கக்கியபடி வந்த வான் பாதுகாப்பு அமைப்பு ஏவுகணை மூலமாக அந்த எரிகணை தடுத்து நிறுத்தப்படக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தானிலிருந்து வீசப்பட்ட ஏவுகணையை அமிர்தசரஸ் வான்வெளிக்கு முன்பாகவே இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து தாக்கி அழித்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சிதைவுகளை சற்று முன்பாக பார்த்தோம். நடுவானிலேயே அழிக்கப்பட்ட அந்த ஏவுகணை சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோம் வயல்வெளியிலே. இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டதன் காரணமாக பாகிஸ்தான் நாட்டிலிருந்து எந்த ஒரு ஏவுகணையும் அவ்வளவு எளிதாக இந்திய எல்லைக்குள் விழுந்துவிட முடியாது என்பது பாகிஸ்தானுக்கு தற்பொழுது உரைத்திருக்க கூடும்.
ओ भैंस की आँख दिखा, वो देख,
அந்த அளவு ஒரு சிறப்பாக செயல்பட்டு பஞ்சாப் மாநிலத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக அந்த எதிரி நாட்டு ஏவுகணை நடுவானிலேயே தடுத்து அழிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கமாக இஸ்ரேல் போன்ற நாடுகள், உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகள் வலிமையான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை வைத்திருக்கும்.
देखो देख, दिखी।
ஏனென்றால் தொடர்ந்து அந்த நாடுகள் எல்லாம் போரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன.
ओ भैंस की आँख दिखा, वो देख,
ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை பெருமளவிலான போர்களை இதுவரை சந்தித்ததில்லை கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளில். என்றாலும் கூட நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தயார் நிலையிலேயே வைக்கப்பட்டிருந்தன.
देखो देख, दिखी।
குறிப்பாக நாட்டின் மேற்கு எல்லையிலும் வடக்கு எல்லையிலும் வடகிழக்கு எல்லையிலும் மிகவும் தீவிரமாக வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன.
ओ भैंस की आँख दिखा, वो देख,
அதன் பயனாகத்தான் அமிர்தசரஸ் நகரில் விழுந்து பொற்கோவில் உட்பட அந்த நகரத்தினுடைய முக்கிய குடியிருப்புகளை தரைமட்டமாக்கக்கூடிய நோக்கத்தோடு பாகிஸ்தானால் ஏவப்பட்ட ஏவுகணையை நடுவானிலேயே நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு தடுத்து நிறுத்தி வான் நடுவானில் அழித்து தரையில் விழச் செய்திருக்கின்றது என்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது.
देखो देख, दिखी। ओ भैंस की आँख दिखा, वो देख,
அதற்கான காணொலியை இந்திய தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நம்மை நோக்கி வந்த பிற நாட்டு, அதாவது எதிரி நாட்டினுடைய ஏவுகணையை தடுத்து நிறுத்தி அழித்திருக்கின்றது.
देखो देख, दिखी।
இன்று அதிகாலையில் ஒருவேளை இந்த ஏவுகணை வெற்றிகரமாக பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை அவர்கள் தரப்பில் வெற்றிகரமான ஒரு தாக்குதலாக இப்ப அமிர்தசரஸ் நகரில் விழுந்திருந்தால் இந்தியாவிற்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்.
ओ भैंस की आँख दिखा, वो देख।
சில உயிர்களை நாம் இழந்திருக்க கூடும். பொற்கோவிலை நாம் அழிந்து அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவர்கள் பொற்கோவிலை அழித்திருக்க கூடும். என்றாலும் கூட நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் முறையாக செயல்பட்டு அந்த ஏவுகணையை நடுவானிலேயே அழித்திருக்கின்றன. பஞ்சாபில் மட்டுமல்ல, காஷ்மீர் உள்ளிட்ட இடங்களிலும் தற்பொழுது வான் பாதுகாப்பு அமைப்புகள் தயாராக இருக்கின்றன. பாகிஸ்தான் நாட்டுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மூன்றாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பகுதி முழுவதுமாக வான் பாதுகாப்பு அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதால் அவ்வளவு எளிதாக பாகிஸ்தான் நாட்டினுடைய ஏவுகணைகள் வர முடியாது. ஒருவேளை இந்த வான் பாதுகாப்பு அமைப்பையும் கடந்து சென்று தாக்க வேண்டும் என்றால் அதற்கான தொழில்நுட்ப திறன் கொண்ட ஏவுகணைகள் தான் அது போன்ற செயல்களில் ஈடுபட முடியும். அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற நாடுகளிலும் அது போன்ற ஏவுகணைகள் உண்டு. குறிப்பாக நம்மிடம் இருக்கக்கூடிய அக்னி ஏவுகணை எல்லாம் சீனாவை குறிவைத்து உருவாக்கப்பட்ட ஒரு ஏவுகணை. சீனாவினுடைய தலைநகரத்தை கூட நாம் குறிவைக்க முடியும். அதுபோன்ற அக்னி ஏவுகணைகளை ராடார்களை கடந்து அந்த ஏவுகணைகள் அந்த இலக்கை தீர்மானித்து சென்று தரையிறங்கிவிடும். அதுபோன்ற ஏவுகணைகள் பாகிஸ்தான் வசம் இல்லை. அதாவது ராடார் கண்ணில் படாதபடி தன்னுடைய வழித்தடத்தை மாற்றி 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 பயணித்து இலக்கை தேடி சென்று விழுந்து வெடிக்கக்கூடிய தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகள் கொண்ட ஏவுகணை பாகிஸ்தான் வசம் இல்லை. பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏவுகணையை எளிதாக நம்முடைய ராடார் மூலம் கண்காணித்து ராடாரிடமிருந்து சமிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏவி அவற்றை அழித்து விட முடியும். ராடார் பார்வையில் அந்த மண் தூவி பிற நாட்டு எல்லைக்குள் சென்று விழுகக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானிடம் ஏவுகணை இல்லை என்பது ராணுவ ரீதியாக இந்தியாவிற்கான பலமாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து நம்முடைய வான் எல்லையை வான் பாதுகாப்பு அமைப்புகளும் பறந்து கொண்டிருக்கக்கூடிய விமான விமானிகளும் தொடர்ந்து கண்காணித்தபடியே இருக்கின்றார்கள். சுகோய் உள்ளிட்ட விமானத்தின் மூலமாக பாகிஸ்தான் பரப்பளவு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது.